Hi guys, welcome to Muppadai Training Academy. So full test one வந்து நாங்கள் நேற்றுலேருந்தே போடுறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் எங்களால் தவிர்க்க முடியாத சில காரணங்கள், புயல் வந்து சென்னையை மட்டும் பதக்கி எடுக்கல, வேலூரையும் தான் ஒரு பதம் பார்த்துட்டு போச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் எங்களால் என்ன பண்ண முடியல, நேற்று வந்து டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து போட முடியாமல் போச்சு. ஆனால் இன்றிலிருந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக வரதான் போகுது, பத்து ஃபுல் டெஸ்ட் வந்து. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொஸ்டின் பேப்பர் லிங்க் வச்சிருக்கோம். ஸோ கமெண்ட் பாக்ஸில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அதற்கான லிங்கை திருப்பி கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுத்துலையுமே இருக்குது. கொஸ்டின் பேப்பர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்குது. நெக்ஸ்ட் பிடிஎஃப் லிங்க், அதாவது வந்து பிடிஎஃப் லிங்காக தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஓஎம்ஆர் உடைய பிடிஎஃப் அட்டாச் பண்ணிருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓஎம்ஆர் பிடிஎஃப் அட்டாச் பண்ணிருக்கோம், கொஸ்டின் பேப்பருடைய பிடிஎஃப் அட்டாச் பண்ணிருக்கோம். ரெண்டுத்தையும் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் டைம் தரோம். ஆக்சுவலாக நாங்கள் தரப்போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா one hour twenty minutes time தான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி நீங்கள் மேபி பிரிண்ட் எடுத்து பண்ணலாம், இல்லை பிரிண்ட் எடுக்காம அப்படியே கூட அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம். ஸோ அட்டன் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க ஆன்சர்ஸ் இது இதுதான்ட்டு. ஸோ இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு டோட்டல் டியூரேஷன் நாங்கள் டைமாக விட்டுருக்கோம். ஸோ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு இதற்கான டிஸ்கஷன் வீடியோ உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகும். அதாவது டெஸ்ட் நம்பர் ஒன்னுக்கான டிஸ்கஷன் வீடியோ, ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிற அந்த டெஸ்ட் நம்பர் ஒன்னுக்கான டிஸ்கஷன் வீடியோனா சைக்காலஜி எப்படி சால்வ் பண்ணுறது, MATHS எப்படி சால்வ் பண்ணுறது, இங்கிலீஷ்க்கு என்ன ஆன்சர்ஸ், சயின்ஸ்க்கு என்ன ஆன்சர்ஸ், தமிழுக்கு என்ன ஆன்சர்ஸ், எல்லாமே அந்த ஆன்சர்ஸை நீங்கள் பார்த்தா தான் புரிய வைக்க முடியும். ஸோ கொஸ்டின் பேப்பர் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் அந்த ஆன்சர்ஸ் என்ன பண்ண முடியும், படிக்கவே பார்த்து டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ அதனால் ஒழுங்காக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியான ஒரு கேள்வி தான், நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். மறக்காம டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுத ஆரம்பிங்க. ஸோ மறக்காம டெஸ்ட் எழுதிட்டு உங்க ஆன்சர் கரெக்ஷன் பண்ணி முடிச்சோடனே டிஸ்கஷன் வீடியோ முடிச்ச உடனே அந்த டிஸ்கஷன் வீடியோவில் நீங்க எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எங்களுக்கும் நீங்க எந்த அளவுக்கு ப்ரோக்ரஸ் ஆயிருக்கீங்கன்றது தெரிய வரணும், அதுக்காக தான் சொல்றோம், ஓகேங்களா? ஸோ அனைவரும் காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.